வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். MBBS BDS தரவரிசை பட்டியல் வெளியீடு. MBBS BDS படிப்புகளுக்கு தகுதியான மாணவர்களின் தரவரிசை பட்டியலை அமைச்சர் மா சுப்பிரமணியன் வெளியிட்டுள்ளார். எழுபத்தி இரண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி மூணு விண்ணப்பங்கள் பெறப்பட்ட நிலையில் போலி ஆவணம் அளித்த இருபத்தி ஐந்து பேர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒரு மாணவர்கள் ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் ஒதுக்கீட்டில் விண்ணப்பித்துள்ளனர். ரேங்க் பட்டியலை பார்க்க W W W dot medical selections dot com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். தமிழ்ச்செம்மல் விருதுக்கு விண்ணப்பிக்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான தமிழ்ச்செம்மல் விருதுக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. மேலும் விவரங்களுக்கு டபிள்யூ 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 டாட் தமிழ் வளர்ச்சித்துறை dot T N dot government dot in என்ற இணையதளத்தை பார்க்கலாம். சித்தா படிப்பிற்கான விண்ணப்பம் துவக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டிற்கான சித்தா, ஆயுர்வேதம், யுனானி, ஹோமியோபதி ஆகிய பட்டப்படிப்புகளுக்கு விண்ணப்பங்கள் துவங்கியுள்ளன. மேலும் விவரங்களுக்கு W W W dot Siddha medical selections dot com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். தகவல் தொழில்நுட்ப உதவியாளர் பணிக்கு விண்ணப்பிக்கலாம். கடலூர் மாவட்ட மகளிர் அதிகார மையத்தில் தகவல் தொழில்நுட்ப உதவியாளர் பணியிடம் காலியாக உள்ளது. இந்த பணியிடத்திற்கு கணினி அறிவியல், தகவல் தொழில்நுட்பம், கணினி பயன்பாடு, இளங்கலை பட்டம் பெற்றவர்கள் விண்ணப்பத்தினை படிவத்தினை கடலூர் dot N I C dot in என்ற கடலூர் மாவட்ட இணையதள முகவரியில் பதிவிறக்கம் செய்து ஆகஸ்ட் எட்டாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம். ஆயுதப்படையில் ஒன்று புள்ளி ஒன்பது லட்சம் காலி பணியிடங்கள். மத்திய ஆயுதப்படையில் உள்ள காலி பணியிடங்கள் தொடர்பாக ராஜ்யசபாவில் அமைச்சர் நித்யானந்த ராய் விளக்கமளித்துள்ளார். அதில் துணை இராணுவ படைகளில் வீரர்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முதல் பத்து லட்சத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலிருந்து பத்து லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி நூற்றி பத்தாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். கடந்த ஜனவரி ஒன்றாம் தேதி நிலவரப்படி ஒரு லட்சத்தி ஒன்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி எட்டு காலி பணியிடங்கள் உள்ளதாகவும் தற்போது எழுபத்தி இரண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒன்பது இடங்களுக்கு ஆள் சேர்ப்பு பணிகள் நடந்து வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.